லேண்ட் டைப்
ரொம்ப அருமையாக இருக்குல்ல பாருங்க, அற்புதமான ஒரு அழகான இயற்கையின்.
ஸ்லோவாக பாருங்க. வீடியோ எடுக்கிறாங்க.
இல்லை, நான் அதை இது பண்ணிக்கப்பா, நான் அங்கே போய் சைலண்ட் போட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
நைஸ் இல்லை? நம்ம ஊரில் பார்த்துருக்கோம்ல, காவிரி நதி, கங்கை நதி, கிருஷ்ணா நதி, பவானி கூடுதுறையெல்லாம் பார்த்துருக்க மாதிரி இது வந்து ஃபாரின்ல ஒரு நதி. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு இயற்கையின் சூழ்நிலையில வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுள். ஒன்றுமே இல்லை, கையை தூக்குனா எதுவுமே கிடையாது. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா தான். அது சாப்பாடு இந்த பக்கம் வாயில ஒழுகுதா, அந்த பக்கம் வாயில ஒழுகுதா, எச்சி காட்டு சாப்பிட்றோமோ, எதுவுமே சுத்தம், ஆச்சாரம், மடி எதுவுமே இல்லை. அவ மந்திரம் பூரா சுவாமியோட நாமம் ஒன்லி. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அப்படின்னு சொல்லி அந்த தியான மண்டபத்துல அங்க நம்ம பார்த்தோம்ல, எந்தவித சிலை கிடையாது, எந்தவித படங்கள் கிடையாது. குரு வழிபாடு. குரு வழிபாடு வந்து சீக்கிரமா நம்ம அந்த அந்த ஸ்பாட்ல அந்த அடைய வேண்டிய உச்சத்தை நம்ம அடையலாம். குரு வழிபாட்டுல அதுதான். மகா பெரியவாளை கும்பிட்டாலும் சரி, பாண்டிச்சேரி அன்னையை கும்பிட்டாலும் சரி, நம்ம ஷீரடி சாய்பாபா கும்பிட்டாலும் சரி, ஆஹ் விவேகானந்தர் யாரானாலும் அவங்க வந்து குரு வழிபட்டதுனால ஃபாஸ்டா சுவாமி கிட்ட நம்ம போயிடலாம். நம்ம நினைக்க வேண்டிய காரியம் சீக்கிரமா நடக்கும். அதுதான் குரு வழிபாட்டுல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். உம் எப்படி நம்ம சுவாமி கிட்ட கற்ப கிரகத்துக்குள்ள உள்ள போக முடியாம நம்ம பூசாரியோ பண்டாரமோ ஐயரோ அவர்கிட்ட சொல்றோம்ல, ந- நட்சத்திரம் சொல்றோம், மந்திரம் சொல்றோம். நமக்கும் அவளுக்கும் உள்ள இடைப்பட்ட வழி என்ன? சுவாமி கிட்ட அவங்க தான் போய் அவங்களுக்காக நம்ம எல்லாம் சொல்லணும். சுவாமி கிட்ட பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும், என்னென்னவோ இதை கேட்கணும் அதை கேட்கணும்னு நினைச்சிட்டு போவோம். ஆனா சில இடத்துல ரொம்ப ரொம்ப வைப்ரேஷனான இடங்கள் நம்ம கேட்கவே தோணாது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல கால் வச்சோன்னே ஆஹ் நம்ம மனசுல என்ன நினைச்சு வந்திருக்கோம்னு எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால நம்ம நிராயுத பாணியா நின்றணும் சில இடங்கள்ல கடவுள்கிட்ட, சில இடங்கள்ல மனசு விட்டு வாய் விட்டு ஆஹ் நம்மளை சுற்றி இருக்க சூழ்நிலையை மறந்து ஆஹ் ரெண்டு கையையும் நீட்டி சரணாகதியா
தனியா இருந்துட்டாங்க. இப்பதான் ஏபி ஆரம்பிச்ச உடனே சிரிச்சு போட்டாங்க.
அதே தான்.
பேசையில இது வந்து சுவாமி நிச்சயம் கேட்பாரு.
நாற்பது பண்றாங்க.
ஆஹ் அதனுடைய ஆஹ் நிறைய விஷயங்களை அப்பதான் வந்து ஆஹ் அனுபவிச்சிருக்கேன்.
உங்கள் கைகள் கட்டப்பட்டு விட்டன.
ஆஹ் அதனால ஆஹ் அப்படிதான் அந்த அலகு குதிக்கிறது, பூக்குழி இறங்குறது, இன்னைக்கு அர்ச்சனை பண்ணுவோமா வேணாமா, ஆஹ் செதற்கா உடைப்போமா அப்படின்னு நம்ம யோசிச்சா சுவாமியும் யோசிப்பான்.
குளிருதா?
ஒண்ணு சுவாமி கும்பிடாம இருந்துடணும், அடுத்தவங்க பே பேச்சை கேட்டு கும்பிட வரணும், அடுத்தவங்க பேச்சை பே பார்த்துட்டு நம்ம அது மாதிரி நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு என்ன பிரதோஷமா, இன்னைக்கு சமைச்சிட்டோம் பரவாயில்ல சாப்பிட்டுக்கலாம் அப்படி தெரியாம சாப்பிட்டா பிரச்சனையே கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அவங்க ஒண்ணு பண்றாங்களேன்னு அதுக்காக ஒண்ணும் பண்ணவும் கூடாது.
போட்டானுங்க, அதுக்கப்புறம் மாத்தவே இல்லை.
இங்க பாருங்க,
என்ன பாஸ்?
ஃபார்ட்டி போட்டிருந்துச்சு,
ஆ, ரெண்டு பக்கமும் என்ன இது, நம்ம இது பார்க்கையில என்ன தோணுது? அந்த காலத்துல நம்ம புஸ்தகத்துல ஆஹ் என்ன படிச்சிருக்கோம், அசோகர் மரங்களை நட்டார் அப்படின்னு வச்சிருக்கோம்ல. இவங்களுக்கு ஃபாரின்ல அந்த மரத்தோட ஒரு அருமை தெரிஞ்சிருக்கு. எவ்வளோ நல்லா நீட்டா. இப்ப நம்ம போற இடம் பாருங்க, உம் உச்சி முதல் உள்ளங்கால் வரையும் சொல்லுவோம்ல, அந்த டாய்லெட்ல இருந்து அந்த சுற்றுப்புற சூழ்நிலையில இருந்து எல்லா இடத்தையுமே, எல்லா இடத்துக்கும் ஒன்றும் பணியாள்லாம் வைக்கல, நல்லா ரிச் ரிச்சா இருக்காங்க எல்லாருமே. எல்லாமே அவங்க பணம் பூரா அந்த ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு இந்த தொண்டே, இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ராம் நம்ம இயக்கத்துல மட்டும் சேர்ந்துட்டோம் அப்படியே நம்ம வந்து என்ன ஒரு சுழற்சி மாதிரி அதுல போய் நம்ம வந்து அவ்வளவுதான், குடும்பத்தை மறந்துருவோம், வீட்டை மறந்துருவோம், எல்லாத்தையும் மறந்துருவோம். பசின்னு ஒண்ணு வரையில ஏதோ ஒண்ணு. ஆஹ் பண்டரிபுரம் எல்லாம் போனா அப்படிதான். பண்டரிபுரத்துல இருப்பாங்க நிறைய யோகிகள் இருப்பாங்க. அவங்க பல்லு விளக்கி இருக்க மாட்டாங்க, குளிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க சாப்பாடுல வாயில இருந்து சாப்பாடு அப்படியே ஒழுகும், அந்த வாநீரை கூட திறக்க மாட்டாங்க. பாண்டுரங்க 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 பண்டரிநாதா பாண்டுரங்க, அதே மாதிரி அந்த நாமம் சொல்ற மாதிரியே இங்க ஹரே கிருஷ்ணா ஹரே இயக்கத்துல வந்து உம் அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, இந்த இடத்துல வந்து அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த இயல்பு தெரியும். அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரையிலேயே ஆஹ் வந்து நான் இருக்க இடத்துல பக்கத்துல பார்க்கு கிட்ட வருவாங்க ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. நிறைய நிறைய வந்து ஆங்கிலோடியன்ஸ் வருவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்க எல்லாம் அந்த சொல்லுவோம், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கூட சொல்ல எதுக்குமே நாமம் சொல்லையில கூட வந்து ஒரு கையில ஓசை வராதுல்ல, இன்னொருத்தவங்க கூட இருந்தாதான் அந்த மந்திரத்தை சொல்ல முடியும், இயல்பா அனுபவிக்க முடியும். அது டெய்லி வருவாங்க. யோகா கிளாஸ்ல இருந்து ஒரு மேடம் வருவாங்க. அவங்களுக்கு டூ டாலர் கொடுத்தா நம்ம டவல் ஒன்று எடுத்துட்டா போயிட்டோம். அவங்க யோகா வந்து சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்ச நேரத்துல ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அவங்க வருவாங்க. ஆஹ் ரொம்ப அருமையா இருப்பாருங்க. இப்ப போற இடம் பூரா என்ன ஆகுது, ஃபேக்டரிஸ் இருக்கு, கரும்பு ஆலைகள் இருக்கு. இவங்களோட எல்லை எதை எதை வரைக்கும் இந்த ஃபவுண்டேஷன் தெரியல. ஆஹ் அற்புதமான ஒரு தருணம், அருமையான ஒரு தருணம். எது கிடைக்கணுமோ அது கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கும். ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். நம்ம மட்டும் நினைக்கணும், உண்மையா நினைக்கணும், போகணும்னு நினைக்கணும். அது இறைவன் ஏதோ வழியில நம்ம அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவார். ஆஹ் ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க. ஆஹ் ஒரு அந்த Appatha Anbudan சேனல்ல ஆஹ் ஒரு பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்களாம், ஏன் உங்க அப்பத்தா அப்பப்பா நைஸ் எக்ஸலண்ட் சூப்பர், அதை விட்டு அப்பத்தா இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் தெரியாது இல்ல, ஏதோ தெரிஞ்சதோ ஃப்ளோவா என்ன வருதோ அதை சொல்ல முடியும் பாருங்களேன். அந்த வானம் எல்லை, அந்த வீடுகள் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் இதை பார்க்கையில என்ன நினைக்கணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகணுமா, ஆஹ் ரொம்ப தாமதம் ஆயிடுச்சா, பொண்ணு கிடைக்கணுமா, ஆஹ் சீக்கிரமா பொண்ணு கிடைக்கும், தாமதமான பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், விட்டு கொடுத்து வாழ்வீங்க, ஒற்றுமையா வாழ்வீங்க, ஆஹ் தாய் தகப்பனை நல்லா பாத்துக்கிருவீங்க.
Three kilometers அப்புறம் left bus. இன்னும் ஹாஃப் கிலோமீட்டரா? Three kilometers.
நல்ல பசி, நல்ல தூக்கம், உம், அப்புறம் வந்து ஆசையெல்லாம் அளவோட ஆ, ரொம்ப அருமையாக எல்லாருக்கும் என்ன வேணும் அந்த சேனல் பார்க்கையில நினச்சிங்கன்னா போகிறோம். அது என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நிறைய பேர் சொல்லுவாங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியெல்லாம் வந்து இது Appatha Anbudan channel பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் என்னோட என்ன சொல்லுவோம், நம்ம ஆள் மனசில் நம்ம எண்ணத்துலேருந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்ல வார்த்தைகளாக வரும். ஓகேவா? ஓகே, ஃபைன், welcome. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.